வணக்கம் நண்பர்களே, வெற்றி துளசி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் மீனாட்சிக்கு சுந்தர் மேலே வந்து இருக்கு காதல் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம துளசி. அதோட பார்த்தோன்னா அப்போ வீட்டில் இந்த வீட்டை பழி வாங்குறதுக்காக தான் கதிரை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காளா மீனாட்சி, விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டுறாங்க. நம்ம ராணி வீட்டில் வேலை செய்ய வந்திருக்கவங்களும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, சுந்தருக்கு மேலே இந்த மீனாட்சிக்கு உயிரே இருக்குது. அப்போ வாழ்க்கையில் ஏதோ ஒன்று ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தால் இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கு தான் வீட்டில் உள்ளவங்கள போட்டு தள்ளணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்காங்க அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம அபிராமி வந்து துளசி பக்கம் சாஞ்சிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம அபிராமியை வந்து ரவுடிக கத்தி எடுத்து குத்த நேரம் அதை அப்படியே பிடிச்சி நம்ம துளசி வந்து தடுத்து நிப்பாட்டிறாங்க. என் மேலே எவ்வளோ பாசம் இருந்தால் என்ன குத்த வர கத்தியை அவள் கையால் தடுத்து பிடிச்சி நிப்பாட்டியிருக்கா, அவள் உயிரை பற்றியே வந்து அந்த இடத்துல யோசிக்கல. அப்படி இருக்க நேரம் இந்த துளசி வந்து எனக்காக எதுவும் பண்ணுவானா, என் மருமக துளசி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அபிராமி வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தானே போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் தான் நம்ம பார்த்தோம்னா நம்ம வெற்றியும் துளசியும் சேர்ந்து காரில் வர நேரம் சுந்தர் அடிபட்டு கார் முன்னாடி வந்து விழுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா இவரை பத்திரமா பாதுகாப்ப வேண்டியது நம்மளோட பொறுப்பு துளசி அப்படின்னு வந்து வீட்டுக்கே கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு வந்து நம்ம வெற்றி வந்து சுந்தரை வீட்டுக்கு கொண்டுட்டு வராங்க. அதுவரை பேயறிஞ்சது மாதிரி எல்லாமே இழந்துட்டே அப்படின்னு வந்து சுந்தரை காணாம தவிச்சிட்டு இருந்த மீனாட்சி வீட்டுக்கு வந்த சுந்தரை பார்த்து செம்மையா சந்தோஷப்பட்டு ஓடுறாங்க. அப்பதான் அபிராமி சொல்றாங்க, இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவரை எதுக்காக வீட்டுக்கு கூட்டிட்டு வர, இது சத்திரமா, ஏதாவது ஒரு ஹாஸ்டல்ல சேர்த்து விட வேண்டியதான வெற்றி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அம்மா, நம்ம நல்லா கடவுள் நம்மளை படைச்சிருக்காருன்னு சொல்லி மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை இப்படி திட்டக்கூடாதுமா அப்படின்னு வந்து இவங்களும் வந்து சரியாவாங்க. நீங்க எதுக்குமா இப்படியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, இவங்க என் கார் முன்னாடி வந்து விழுந்து கிடந்தாங்க, அப்படிப்பட்ட இவங்களை வந்து காப்பாற்றி சரியா 2 நாளைக்கு நம்ம பார்த்துக்கிட வேண்டியதுன்னு நான் நினைக்கேன் அப்படின்னு சொல்ல நேரம் கதிரை வந்து அம்மா பார்க்க பாவமா இருக்கு, அவரை நம்ம நல்லபடியா பார்த்துக்கிடலாம், இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம மீனாட்சிக்கு வந்து பயங்கரமா சந்தோஷம் வருது. நம்ம சுந்தரை காணல காணலன்னு தேடணும், அவர் இங்கே தான் இருக்காரு, இது எனக்கு ரொம்ப நல்ல விஷயம். ஆனால் சுந்தர் இங்கே இருக்கிறது வந்து அவ்வளோ நல்லதில்லை, நம்மளுக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு வந்து இந்த வீட்டுக்கு தெரிஞ்சால் அவ்வளோதான். அதனால சுந்தரை வந்து ரவுடிகளை வச்சு கடத்தி வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட வேண்டியதா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம வெற்றியும் துளசி எல்லாரும் சேர்ந்து வெளியே கிளம்புறாங்க. அப்போதான் வந்து நம்ம சுந்தரையும் வந்து வாங்க நீங்களும் வீட்டுக்குள்ளே இருந்து போர் அடிக்கும் வாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூட்டிட்டு போறாங்க. அபிராமியும் அங்கே போறாங்கங்க. அப்போதான் வந்து சுந்தர ஆள் வச்சு மீனாட்சி வந்து கடத்ததுக்கு ரெடி பண்ணுறாங்க. அவங்க வந்து சுந்தரை வந்து வா போகலாம், இங்கேருந்து இங்கே நிற்காண்டாம், வா வா அப்படின்னு வந்து தடுக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம அபிராமியும் துளசியை வந்து பார்த்துறாங்க. இதே எதுக்காகடா நீங்கள் வந்து இவரை வந்து துன்புறுத்துறீங்க, இவரே பாவம், இவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அப்படி இருக்க நேரம் இவரை கடத்தணும்னு நினைக்கிறீங்களா, நீங்க எல்லாம் மனுஷனங்களாடா அப்படின்னு வந்து அடிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அபிராமிக்கு மேலே கத்தியை வச்சு ஏத்த வந்து போறாங்க. என்ன நினைச்சிட்டு இருந்த உன்னை தான் தீர்த்துக்கிட்டு அடுத்ததா சொல்லியிருக்காங்க அக்கா, அப்படி இருக்க நேரம் நீ சாவடி அப்படின்னு வந்து அபிராமிக்கு மேலே கத்தியை வச்சு ஏத்த போறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம துளசி பார்த்து என்ன நம்ம அத்தையை கொல்ல துணிஞ்சிட்டாங்களா, நம்மளை சுத்தி என்னதான் நடக்குது அப்படின்னு வந்து கோவத்துல அந்த கத்தி அப்படியே வந்து பிடிக்கிறாங்க. நம்ம அபிராமி பார்க்கங்க, என்னடா நம்மளை கத்தியை வச்சு கொத்த வந்தா நம்மளை தாங்கி பிடிக்கிறதுக்கு துளசி இருக்கா, இவ வந்து அவளுக்கு உயிரை கூட முக்கியமா நினைக்கல, என்ன காப்பாத்தணும்னு இருக்கால, இவளை விட சிறந்த மருமக எனக்கு யார் இருக்கா அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஒரு கட்டத்துல வெற்றி புகுந்து அடி தடின்னு போட்டு ரவுடிகளை தவசம் பண்ணிடுறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம துளசிக்கு மேல வந்து அபிராமிக்கு மதிப்பு வர ஆரம்பிச்சுட்டு எப்பந்தான் தன்னோட உயிரை பணைய வச்சு என்ன காப்பாத்தணும்னு நினைச்சாலோ அப்போதே அவ என்னோட மருமக தான், எனக்காக எதையும் செய்யறா, இவளை நம்ம எவ்வளோ வந்து திட்டிருக்கோம் யாசிருக்கோம், ஆனா நம்மளுக்கு இக்கட்டான சூழ்நிலையில நம்மளை தோள் தூக்கி உதவுவது வந்து இந்த துளசி தான் அப்படின்னு வந்து துளசிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க அபிராமி. என்னால தாமா உன் கையில இவ்வளோ அளவு காயம் இவ்வளோ ஆழமா பட்டிருக்கு பாரு, எனக்காக நீ இவ்வளோ பண்ணியிருக்கிய, என்னை மன்னிச்சிரு துளசி, நான் உன்னை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்றாங்க. அத்தை நீங்க என்னைக்குமே எனக்கு அத்தை தான், நீங்க வந்து நான் உங்களை நீங்க எவ்வளோ திட்டு திட்டுனாலும் எனக்கு வந்து பெத்த அம்மா மேல வந்து கோவம் வருமா, அம்மா நம்மளை திட்டுனாங்கன்னே அதே மாதிரி தான் உங்க மேல எனக்கு கோபம் இல்லை அத்தை, நீங்க வந்து உங்க பையன் மேல உள்ள பாசத்துல என்ன திட்டிருக்கீங்க, எனக்கு அது நல்லாவே புரியுது, அதுக்காக நான் உங்ககிட்ட கோவப்பட மாட்டேன். ஆனா இந்த சுந்தர் இவரை வந்து எதுக்காக இப்ப ஆட்கள் வந்து கடத்த வராங்கன்னு ஒன்றும் புரியல, இவரே பாவம் ஒரு மனநோய் வந்து இருக்காரு, அப்படிப்பட்ட இவரை கடத்தணும்னா அது யாரா இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தெரியாம இருக்காங்க. அதோட கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு வந்து சேராங்க. வீட்டுக்கு வந்ததும் வந்து சுந்தர தனியாட்டு மீனாட்சி வந்து கவனிக்கிறத வந்து பாக்குறாங்க நம்ம துளசி. என்னடா இவ்வளோ பிரச்சனைக்கிடையில சுந்தர ஆட்கள் வந்து கடத்த பார்த்தாங்க, ஒரு கட்டத்துல வீட்டுக்கு வந்தா இந்த மீனாட்சிக்கு யாரையுமே பிடிக்காது அப்படின்னு இருந்தா இவரை வந்து இவ்வளோ தூரம் வந்து கவனிக்காங்க, இவ்வளோ தூரம் நெருக்கமா இருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கவனிச்சுக்கிட்டு ஆடி போறாங்க. என்னமோ இவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு இருக்கு, ஏன் இந்த இவரை மீனாட்சி வந்து கடத்தி தான் தனியா வந்து கவனிக்கணும் அப்படின்னு வந்து நினைச்சிருப்பாங்களோ என்னதோ, எதுக்காக மீனாட்சி தான் இந்த குடும்பத்தை பழி வாங்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு வந்து ஒரு கட்டத்துல வந்து மீனாட்சி மேல வந்து டவுட் வர ஆரம்பிச்சுக்கிட்டு, ஏன்னா அன்னைக்கு வந்து அந்த நபர் வந்து சாகிறதுக்கு முன்னாடி அவரை வந்து சந்திக்க இந்த மீனாட்சி தான் வந்து ஆப்பிளை வெட்டி கை வந்து வெட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன் அப்படின்னு வந்து அங்கே போய் இதெல்லாம் பண்ணியிருக்குது மீனாட்சி தான் அப்படின்னு வந்து ஓரளவுக்கு மீனாட்சி மேலே வந்து டவுட் இருந்த நம்ம துளசிக்கு வந்து இப்போ உறுதியாவிட்டு இந்த இவருக்கும் அவருக்கும் வந்து மீனாட்சிக்கும் சுந்தருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஃபீல் பண்ணுறாங்க. அதோட வந்து சுந்தர் கையில் இருக்க மீனுக்கு ஃபோட்டோ இது டேட்டுவை பார்த்துக்கிட்டு உன்னோட மீனு குட்டி நாதாண்டா, நம்ம காதல் எப்போவுமே வந்து சிறந்தது தான், இந்த ஈஸ்வரமூர்த்தி குடும்பத்தால் தான் நம்ம காதல் வந்து பிரிஞ்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. உன்னை நான் வந்து விட மாட்டேன், நான் தான் உன்னை ஆட்கள் வச்சு கடத்தி நான் உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிடணும், இவ்வளோ காலம் பிரிஞ்சு நீ கஷ்டப்பட்டது போதும், இனிமேல் உள்ள காலகட்டத்தில் உன்னை நான் கஷ்டப்படுத்த மாட்டேன்டா, நீ இல்லாமல் நான் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் சின்ன வயசுல எப்படி வந்து வாழ்ந்தோம், எல்லாத்தையும் வந்து இந்த ஈஸ்வரமூர்த்தி தான் கெடுத்தான். அப்படி இருக்க நேரம் இந்த ஈஸ்வரமூர்த்தியை குடும்பத்தோட பழிவாங்க தான் நான் இந்த கதிர் கையால தாலி கட்டிக்கிட்டு இந்த வீட்டு மருமகளா நடிச்சிட்டு இருக்கேன். ஆனா என்னை பொறுத்தவரையில என் கணவர் சுந்தர் நீதான்டா, நீ எந்த நிலைமையில இருந்தாலும் சரி நான் உன் மனைவி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் கேட்டு அதிர்ந்து போறாங்க நம்ம துளசி. என்னது இவங்களுக்கும் இவங்களுக்கும் இப்படி ஒரு தொடர்பு இருக்கா? ஈஸ்வரமூர்த்தி குடும்பம் தான் இதை இவருங்களை பழி வாங்கிச்சா என்னது, எனக்கு ஒன்றும் புரியவே இல்லையே. அப்போ இந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பழி வாங்கிட்டு இருக்கிறது மீனாட்சி தானா? கதிரை கல்யாணம் பண்ணி அவருக்கு வாழ்க்கையே வந்து பாழாக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாக்காவி நிற்கிறாங்க. கதிரோட வாழ்க்கையை நாசாக்கி இந்த வீட்டில் மூத்த மருமகனி அத்தையை ஏமாத்திக்கிட்டு எவ்வளோ தூரம் இருக்காங்கன்னா இவங்களை சும்மா விட போறதில்லை, இவங்களோட முகத்திரியை கிழிச்சு எரியணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அதோட பார்த்தோம்னா இவ்வளோ தூரம் இந்த மீனாட்சி ஏமாத்திக்கிட்டு இந்த வீட்டுல போலியாட்டு நடிச்சிட்டு இருக்கா, இவளோட முகத்திரையை எல்லார் முன்னாடியும் வந்து கிழிச்சு எரியணும் அப்படின்னு வந்து முடிவெடுக்கிறாங்க துளசி. வணக்கம்.